மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். மன அமைதியை பெறுவதற்காகவும் அந்த மன அமைதியை அனுபவிப்பதற்காகவும் நாம் எல்லாரும் விரும்புகிறோம். ஆனால் எது நமக்கு உண்மையாகவே மன அமைதியை தர முடியும்? இதோ இந்த கேள்விக்கு பதிலளிக்கின்றார் அறிஞர் எமர்சன் அவர்கள். அவர் கூறுகிறார், A political victory, rise in rents, the recovery of your sickness, or the return of your absent friends, or some other external event raises your spirits. Do not believe it. It can never be so. Nothing can bring you peace but yourself. நண்பர்களே, நமக்கு அமைதி இல்லாத போது, மகிழ்ச்சி இல்லாத போது நாம் உடனே என்ன செய்கிறோம்? மற்றவர்களை குறை சொல்லுகிறோம். எனக்கு இதை தரவில்லை, எனக்கு அவர்களை இதை எனக்கு அளிக்கவில்லை, என்னிடத்திலே இது இல்லை, அதனால்தான் இப்படி இல்லை. உனக்கு மகிழ்ச்சியை யாரும் வெளியிலிருந்து தந்துவிட முடியாது. அதைத்தான் இங்கே அறிஞர் குறிப்பிடுகிறார். அரசியலிலே வெற்றி, நிறைய வருமானம், நல்ல உடல் நலம், நிறைய நண்பர்கள், இதெல்லாம் என்னை விட்டு வெளியே இருப்பவை. இவை எனக்கு மகிழ்ச்சியை கொண்டு வர முடியாது, மன அமைதியை கொண்டு வர முடியாது. இவையெல்லாம் நான் மன அமைதி பெறுவதற்கு சிறிது துணை செய்யலாம். ஆனால் மன அமைதியை நான் தான் எனக்குள் உருவாக்கி கொள்ள முடியும். பாருங்கள், அவர் குறிப்பிடுகிறார், Nothing can bring you peace but yourself. உன்னை தவிர வேறு யாரும் உன் மனதிற்கு அமைதியை தந்துவிட முடியாது. ஏனென்றால் நாம் அனுபவத்திலே பார்க்கிறோம், நிறைய பொருள் இருக்கின்ற ஒருவன் மன வருத்தத்தோடு இருக்கிறான், நல்ல உடல் நலத்தோடு இருப்பவன் மனவேதனையில் இருக்கிறான். ஆனால் பொருள் இல்லாத ஒரு ஏழை, பலவிதமான நோய்களால் பாதிக்கப்பட்ட ஒரு மனிதன் நிம்மதியோடு இருக்கிறேன் என்று சொல்லுகிறான். காரணம் என்ன? நிம்மதி அல்லது மன அமைதி என்பது ஒருவர் வெளியிலிருந்து நமக்கு கொடுப்பதல்ல, நம் உள்ளத்திலிருந்து எழுவது நமக்கு நாமே கொடுத்து கொள்ள முடியும். எனவே அமைதி வேண்டுமா? வெளியே பார்க்காதே. அமைதி வேண்டுமென்றால் உன் உள்ளத்தை பார், அங்கிருந்து அமைதி பிறக்கும். உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.